அத்தை, என்னத்த காலையில இருந்தே ஒரே சஸ்பென்ஸா இருக்கு. என்ன விஷயம், எதுக்கு வர சொன்னீங்க?
ஆமாம்மா, மாத்தி மாத்தி எதுதோ பேசிக்கிறீங்க. ஆனா என்ன பேசுறீங்கன்னா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஏ அம்மா, டைலாக் ஓவரெல்லாம் இருக்கு. ஏம்மா, கிஃப்ட்டை தூக்கி குடுமா.
ஆ, நான் குடுக்கேன். ராம், ஜனனி, இந்த மக்களே வாங்கிக்கோங்க. என்னத்தா இது?
வாங்கி திறந்து பாரு மருமகளே, அப்பதானே தெரியும்.
அம்மா, என்னம்மா இது?
இந்தாங்க பாருங்க. ஏங்க, நீங்களே திறந்து பாருங்க.
நீயே ஓபன் பண்ணு ஜனனி.
எங்க, என்னங்க இது? செயின் வாங்கியிருக்காவ?
எனக்கும் அதான் ஒன்றும் புரியல ஜனனி.
ஜனனி, செயின் பிடிச்சிருக்கா? அத்தை, என்ன இது? எங்க வீட்டுக்கு வர மருமகளுக்கு நான் 5 பவுண்ட செயின் போடணும்னு நினைச்சிருந்தேன். அதான் உன் கழுத்துல மஞ்சள் கயிறு தானே இருக்கு, அதனால உன் கழுத்துல போடுறதுக்காண்டி ஒரு தாலி செயின் வாங்கியிருக்கேன். நல்லா இருக்கா? உங்க ரெண்டு பேரும் கல்யாணமும் எங்களுக்கு பார்க்க முடியல, அதனால இன்னைக்கு தாலி பிரிச்சு போடலாம் அப்படின்ட்டு இந்த செயினை வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். இதுல தாலியை கோர்த்து தாரோம். ராம், நீ ஜனனி கழுத்துல போடு. ஐயே, இப்போ எதுக்கு ரெண்டு பேரும் அழுதுட்டு இருக்கீங்க?
ஏம்மா, எங்களை மன்னிச்சிருமா. எங்க ரெண்டு பேரோட கல்யாணத்தை பார்க்க நீங்க எவ்வளவு ஆசைப்பட்டிருப்பீங்க.
அத்தை, மாமா, எங்க ரெண்டு பேரையும் மன்னிச்சிருங்க. எல்லாம் என் மேலதான் தப்பு. ஜனனி, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுமா.
அதானே, இப்போ அழுறதுக்கு என்ன இருக்கு? உங்க ரெண்டு பேரையும் மன்னிக்காம தான் இவ்வளோ பெரிய கிஃப்ட் உங்களுக்கு வாங்கிட்டு வந்திருப்போமா?
ஆமா, எங்க மருமகளை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் நான் உடனே போய் இதை வாங்கிட்டு வந்தேன். எனக்கு உங்களை பிடிக்காம உங்க மேல கோவம் இருந்துச்சுன்னா நாங்க இப்படியெல்லாம் பண்ணுவோமா? அதானே, நல்ல நாள் அதுமா கண்ணை கலங்கிட்டு கண்ணை தொடச்சிட்டு கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க.
ஆமா, உங்க ரெண்டு பேருக்கும் இந்த அழுகாச்சி மூஞ்சி செட்டே ஆகல.
ஜனனி, அழாதம்மா. ராம், நல்ல நாள் அதுமா ரெண்டு பேரும் அழாதீங்க. அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு சந்தோஷமா உங்களுக்கு கிஃப்ட் தராவ, வாங்கிக்கோங்க. இருந்தாலும் நாங்க ரெண்டு பேரும் பண்ணது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் தெரியுது. கொஞ்சம் பொறுமையா நீங்க எல்லாரும் சம்மதம் சொல்ல வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கணும். அத்தை, எனக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சிருங்கன்ற பயத்துல தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன். இல்லைன்னா இப்படி எடுத்திருக்கவே மாட்டேன். உங்க எல்லாரோட சம்மதத்துல கல்யாணம் பண்ணணும் தான் எங்க ரெண்டு பேருக்கும் ஆசை. ஆனா கடைசியில இப்படி ஆயிடுச்சு. என்ன மன்னிச்சிருங்க அத்தை. ஜனனி, அழாதம்மா. எங்களுக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்க வீட்டுக்கு இவ்வளவு அழகான ஒரு மருமக கிடைச்சிருக்கா, எவ்வளவு நல்ல பொண்ணு எங்களுக்கு மருமகளா கிடைச்சிருக்கா. இதை விட வேற என்ன சந்தோஷம் எங்க ரெண்டு பேருக்கும் வேணும்? நானே தேடி இருந்தாலும் என் பையனுக்கு இப்படி ஒரு பொண்ணை பார்த்துருக்க முடியாது. அதனால அழாதீங்க. நல்ல நாள் அதுமா காலங்காத்தால இப்படி அழுதுட்டே நிக்கிறது நல்லாவா இருக்கு? அவங்க அப்படிதான் அழுதுட்டே இருப்பாவ. லட்சுமி, அந்த செயினை வாங்கிட்டு அதுல தாலியை கோர்த்து கொடு, அவன் கழுத்துல போட்டு விடுவான். ஆ சரிக்கா. எம்மடி அழாத. ரொம்ப thanks அத்தை, செயின் ரொம்ப அழகா இருக்கு. அதை கொஞ்சம் சிரிச்சுட்டே தான் சொல்லம்மா. செயின் ரொம்ப அழகா இருக்கத்த, எனக்கு பிடிச்ச மாதிரியே செலக்ட் பண்ணிருக்கீங்க.
ஆமாம்மா, இது ஜனனிக்கு போட்டா ரொம்ப அழகா இருக்கும்.
சரி குடுமா, பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த தாலியை கோர்த்து தருவாவ. நீ வந்து அதை ஜனனி கழுத்துல போட்டு விடு, சரியா?
ஆ சரிம்மா.
ராமு, நல்ல நேரம் முடிய போவியா? இந்த தாலியை எடுத்து அவ கழுத்துல போடு. ஆமா மக்களே, அதை எடுத்து ஜனனி கழுத்துல போட்டு விடு.
ஆ சரிம்மா.
லட்சுமி அக்கா, பூவெல்லாம் இருக்கா? அவங்க தாலி கட்டும்போது நம்ம பூ போடுவோம், ஆசீர்வாதம் பண்ணுவோம்.
ஆ இருக்கு சின்ன பொண்ணே, என்ன இருக்கலாம், எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ சரி சரி.
ஏன் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க?
நான் நினைச்சு கூட பார்க்கல, இவங்க எல்லாரும் முன்னாடியும் மறுபடியும் உன் கழுத்துல தாலி கட்ட முடியும் அப்படின்னு.
ஆமா, நானும் தான் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா எங்க அம்மாவும் அப்பாவும் இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்ல.
அவங்களும் நம்ம கிட்ட ஒரு நாள் பேசுவாங்க, அன்னைக்கு மறுபடியும் தாலி கட்டிடுவோம்.
எத்தனை வாட்டி? ராம், இந்தா இந்த தாலியை ஜனனி கழுத்துல போட்டு விடு.
ஆ சரிம்மா.
ஏ மறுபடியும் ராமுக்கும் ஜனனிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
இவ ஒருத்தி. மறுபடியும் அம்மா அப்பா முன்னாடி கல்யாணம் பண்ணியாச்சு. ரெண்டு பேருக்கும் சந்தோஷம் தானே? ம், சந்தோஷம் ஆண்டி.
அடேங்கப்பா, ஜனனிக்கு வெக்கத்தை பாரு.
அப்படியெல்லாம் இல்லக்கா, சும்மா தான் நிக்கேன். நீங்க எல்லாரும் நிக்கீங்களா, அதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
சரி சரி, போதும் வெக்கப்பட்டது. லட்சுமி அக்கா, அப்புறம் கல்யாணம் முடிஞ்சாச்சு. இன்னும் சாப்பாடெல்லாம் ஒன்றும் கிடையாதா?
சாப்பாடு, பாயசம், பப்படம்னு எல்லாமே இருக்கு. வாங்க எல்லாரும் இங்கே சாப்பிடுவோம். ஏக்கா, ராணிக்கா, ரெண்டு பேரும் இங்கே நின்னுங்க, சாப்பிட்டுட்டு போலாம். ஐயா வேண்டாம் லட்சுமி, இன்னைக்கு பொங்கல்லாம் வீட்டில் எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் வைக்கணும். அந்த பிள்ளைங்க கிட்ட எல்லா வேலையும் செஞ்சு வேணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இனிமே போய் தான் எல்லாத்தையும் வைக்க வேண்டியது இருக்கு. ஆமா, வீட்டில் பிள்ளைங்க அண்ணன் எல்லாம் இருக்காவல்ல, நீங்க போய் தான் சமைக்க வேண்டியது இருக்கு. அக்கா, அப்ப நீங்களும் சின்ன பொண்ணு இங்கே சாப்பிடுவீங்களா? சின்ன பொண்ணு, உங்க வீட்டுக்காரருக்கு இங்கே சாப்பாடு எடுத்துட்டு போ.
ம், கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, மாமியார் கிளவி தான் ஒத்துக்காத.
இல்லை லட்சுமி, விசேஷ நாள்னா வீட்டில் பொங்கி சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். அதனால நாங்கள் வீட்டிலே எல்லாமே செஞ்சிடுவோம். நீங்கள் எல்லாரும் இன்னைக்கு ஒன்றா சாப்பிடுங்க. ஏக்கா, அப்பா எல்லாரும் சாயந்தரம் வீட்டுக்கு வாங்கக்கா. பொங்கல்லாம் விட்டு முடிச்சு கொஞ்சம் ரெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு ஒரு சாயந்தரம் போல வாங்க. நைட்டுக்குள்ள சாப்பாடு கடையில் வாங்கி தரேன்.
அட, இந்த ஐடியா கூட நல்லா தான் இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் லட்சுமி, எதுக்கு சும்மா வீண் செலவு? நேத்தே பொங்கப்படி கொண்டு வரோம்னு சொன்னோம். அதுக்குள்ள நீ எல்லாத்தையும் ரெடி பண்ணி சாப்பாடு, இட்லி, சாம்பார், வடைன்னு ஓனா ரெடி பண்ணி வச்சிருக்க. அதுவே தேவையில்லாத ஒரு செலவாயிட்டு. இனி நைட்டுக்கும் போட்டு சாப்பாடு அது இதுன்னு வாங்கிட்டு இருக்காண்டா. நீங்க எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு ஒன்றா சாப்பிட்டு நைட்டு சாயந்தரம் போல வெளியெல்லாம் போயிட்டு வாங்க. இருக்கட்டுக்கா, சாப்பாடு தானே, பிள்ளைங்களையும் கூட்டிட்டு நைட்டு வாங்கக்கா. இங்கே சாப்பாடு ஏதாவது வாங்கி தரேன்.
லட்சுமி அக்கா, ராணி அக்கா சொல்லதான் கரெக்டு. இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் ஃபேமிலியாக ஒன்றா வெளியே போய் சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு வாங்க. பொங்கல்லாம் முடியட்டும். முடிச்சதுக்கப்புறம் எங்களுக்கு வெஜிடேரியன் விருந்தெல்லாம் வேண்டாம், நான்வெஜ் விருந்தெல்லாம் ஆனும். அதுக்கு என்ன தங்கச்சி, செஞ்சுட்டா போச்சு.
ஆமா சின்ன பண்ணக்கா, பொங்கல் முடியற வரைக்கும் நான்வெஜ் வாங்க முடியாது. நீங்க எல்லாரும் நான்வெஜ் தானே விரும்பி சாப்பிடுவீங்க. அதனால பொங்கல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறமா ஒரு நாள் ஹோட்டல்ல போய் சாப்பிடுவோம். அப்படி இல்லைன்னா வீட்டில் ஆர்டர் பண்ணி எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஆமாம், இந்த ஐடியா தான் கரெக்டாக இருக்குது. வெஜ்ஜு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போய் கிடக்கு. இன்னும் ஒரு 2 நாள் தானே, முடிஞ்சதோடி நம்ம வெளியே போய் சாப்பிடுவோம்.
ஆ சரிக்கா.
சரி லட்சுமி, அப்ப நாங்க கிளம்புவோம். வீட்லயே நிறைய வேலை கிடக்கலாம். ஆமா லட்சுமி, நாங்க இனி கிளம்புவோம். ஆ சரிக்கா, எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. போயிட்டு வாங்க.
ஆமா, ரொம்ப thanks வந்ததுக்கு. இந்த சர்ப்ரைஸை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
இல்லை, சர்ப்ரைஸை நாங்களா தந்தோம், உங்கள் அம்மா அப்பாவும் தானே தந்தாவ.
அதுதான் சொன்னேன், நீங்க எல்லாரும் வந்ததுலேயே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரி, இன்னும் பேசிட்டே இருந்தா நேரம் போயிட்டே இருக்கும். வீட்ல எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் கொடுக்கணுங்களா? சரி, அப்ப நாங்க போயிட்டு வரோம். சாயந்தரம் லட்சுமி நீ அங்கே வரதா இருந்தா வா, இல்லைன்னா சாயந்தரமெல்லாம் நாங்க வாரோம். சும்மா அப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம். ஆ சரிக்கா, நான் வாரேன். ஜனனி போயிட்டு வரட்டா? ஆ சரி சித்தி, போயிட்டு வாங்க. எம்மாடி ஜனனி, போயிட்டு வரேன். உனக்கு நல்ல மாமனார் மாமியார் வீட்டுக்காரர் எல்லாம் கிடைச்சிருக்காவ. அவங்களுக்கு அனுசரிச்சு எதனாலும் விட்டு கொடுத்து போய் சந்தோஷமா இரு, சரியா? ஆ சரி ஆண்டி. ராம், உனக்கும் தான். ஜனனி சின்ன பிள்ளை, டக்குன்னு கோவம் தான் வந்துட்டுனா நீயும் திருப்பி கோவப்படாத. கொஞ்சம் அவளுக்கு அனுசரிச்சு விட்டு கொடுத்து போ.
ஆ சரி ஆண்டி, கண்டிப்பா.
சரி, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். ஆ சரி
சரிக்கா.
ஆ சரிம்மா.
தங்கச்சி.
எம்மா என்ன வெக்கையா இருக்கு. இந்த சாரி ஹாஃப் சாரியெல்லாம் எப்படி தான் டெய்லி கட்டுறாங்களோ தெரிய மாட்டேங்குது. எல்லாத்தையும் கலத்தி போட்டு நம்ம பேண்ட் சட்டையை எடுத்து போட்டாதான் நமக்கு நிம்மதியாக இருக்கும். இதில் இந்த முடி வேற, பேசாம சத்தியா மாதிரி பாப் கட் பண்ணி விடுறது தான் நல்லது. அட, அம்மா இங்கே தான் ஃபோனை வச்சுட்டு வந்திருந்தாங்களோ? ஃபோன் இருக்கு, ஆனால் உங்களுக்கு ஃபோன் பண்ணலாமா வேண்டாமா? நம்ம திருப்பியும் ஃபோன் பண்ணால் பேசுவாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியலையே. சின்ன பொண்ணு அக்கா வேற அவ்வளோ திட்டியிருக்காங்க. மறுபடியும் நம்ம ஃபோன் பண்ணுறது நல்லா இல்லை. ஆனால் பேசாமையும் இருக்க முடியல. பாவம், அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணலாமா வேண்டாமா? ஒரு மெசேஜாவது பண்ணலாமா? இல்லைன்னா என்ன பொங்கலுக்கு பார்க்க வந்திருப்பாவ, பார்க்கறதுக்கும் வரல அப்படின்னா அவங்களும் என் கூட பேசக்கூடாதுன்னு தானே நினைக்கிறாங்க. அப்போ நான் ஃபோன் பண்ணக்கூடாது, தப்பு தான். இவ என்ன ரொம்ப நேரமாக ஃபோனையே ஊற்றி ஊற்றி பார்த்துட்டு இருக்கா? சுவாணி. ஆ என்னம்மா? ஏடி, இங்கே என்ன உத்து உத்து பார்த்துட்டு இருக்க ஃபோனையே? லட்சுமி அத்தை வீட்டுல இருந்து ட்ரெஸ் மாத்தணும், எனக்கு சிறையா இருக்கு, அங்க குத்துவு இங்க குத்துவுண்டானே ஓடி வந்தேன். அப்புறம் ட்ரெஸ் மாத்தாம என்ன யோசிச்சுட்டு நின்னுட்டு இருக்க? ஒன்றும் இல்லைம்மா, சும்மாதான். ஏம்மா நீ ஃபோன் எடுக்காமையே வந்திருந்த? ஆமா, ஃபோனையும் கொண்டுகிட்டே தெரியணுமே, போயிட்டு 10 நிமிஷத்துல வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுட்டு வந்தேன். அப்படியா? ஒன்றும் இல்லைம்மா, உனக்கு யாராவது ஃபோன் பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு பார்க்கலான்னு வந்தேன், அதுக்குள்ள நீ வந்துட்ட. ஆமாடி, பாட்டிக்கு ஃபோன் பண்ணணும், காலையிலே ஃபோன் பண்ணணும்னு நினைச்சேன், கூப்பிடவே இல்லை. சரி நீ ட்ரெஸ் எடுத்துட்டு போ, போய் மாத்தி நான் ஃபோன் பண்ணிட்டு வரேன். ஆ சரிம்மா. எடி, ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு சீக்கிரம் வா, மணி 10 மணி ஆகு, மத்தியானத்துக்குள்ள சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணணும்ல. நான் இந்த ட்ரெஸ்ஸையும் மாத்திட்டு பாட்டிக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு வரேன். ஆ சரிம்மா. சரிப்பா, எப்போ ஒரு பேண்ட் சட்டையை போட்டு தெரியவில்ல, அதை எடுத்துட்டு போ, நான் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன். ஆ சரிம்மா. அப்புறம் நேற்று என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு? ஒன்றும் நடக்கல. இல்லை, அதான் அங்கே போயிட்டு வந்ததோடி அங்கே உள்ள கதையெல்லாம் இருந்து அழைப்பீங்களே, இன்னைக்கு ஒன்றுமே சொல்லலை. எங்கே போயிட்டு வந்தேன்? அதான் உங்க பேத்தின்னு ஒருத்தி இருந்தாலே அவ கதையை தான் அளந்துட்டு இருப்பீங்க எப்போ பார்த்தாலும். இன்னைக்கு ஒன்றுமே அவளை பற்றி பேசவே மாட்டேங்கிறீங்க. உனக்கு தான் பிடிக்க மாட்டேங்குதுல்ல சிந்து, அதுக்கு தான் அதை பற்றி எதுவுமே நான் பேச மாட்டேன். எனக்கு பிடிக்கலனாலும் அங்கே உள்ள கதையை தானே விட்டுட்டு இருப்பீங்க. சும்மா சொல்லுங்க கேட்போம். நீ தான் நான் ஏதாவது சொன்னா கோவப்படுவேன், மாதிரி நான் சொல்லி முடிக்கிறது வரைக்கும் எல்லாத்தையும் இருந்து கேட்பேன். கேட்டுட்டு அங்கே உள்ள எல்லாரையும் பிடிச்சி திட்ட வேண்டியது. எதுக்கு சும்மா போட்டேன், அதுக்கு தான் ஒன்றுமே சொல்லலை. டீயை குடி, ஆறுகாம அடுப்புக்கிட்டே நின்று நின்று ஒரே தலைவலின்னு சொன்னில, அதான் டீயை போட்டு எடுத்துட்டு வந்தேன்.
என்ன உங்க பேத்தி அங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காளோ? கேட்கறப்பெல்லாம் எல்லாமே வாங்கி வாங்கி கொடுப்பேன். அங்க எப்படி எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்களா இல்ல பிச்சைக்காரி மாதிரி தான் இருக்காளா? ஏன் சிந்து எப்ப பார்த்தாலும் இப்படி பேசிட்டு இருக்க? அவங்க என்ன ஒன்றும் இல்லாதவங்களா? அவங்களுக்கும் தோட்டம் தரவணி எல்லாமே இருக்கதான் செய்யும். என்ன சொந்தமா வீடு கிடையாது. அந்த பையனும் நல்லா படிச்சிருக்கா, இப்போ வேலையும் கிடைச்சிருக்கு. இனி கொஞ்ச நாள்லயே அவன் திருப்பி வெளிநாட்டுக்கு போதா இருந்தா அவளையும் கூட்டிட்டு ஜனனியும் கூட்டிட்டு தான் போவான். அவங்க நல்ல நேரமோ என்னமோ தெரியல, அவனுக்கு வேலை கிடைச்சிருக்கு. இது வீட்டில இருந்தே வேலை பார்க்கக்கூடிய வேலையாம, அதனால இங்கே தான் இருப்பான். ஓ, வேலையெல்லாம் வேற கிடைச்சிட்டோ? ஏன் சிந்து, அவனுக்கு வேலை கிடைச்சது உனக்கு பிடிக்கலையோ? எனக்கு இனி பிடிக்கிறது பிடிக்காததுன்னு ஒன்றும் கிடையாதுமா. ஆசைப்பட்டது கனவு கண்டது ஒண்ணுமே நடக்கல. இனிமே எனக்கு அது பிடிக்கும் இது பிடிக்கும்னு சொல்லி எதுக்கு? அவங்க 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 இஷ்டம் போல இருந்துட்டு போட்டோம். நான் யாரையும் ஏசவும் போவல, யாரவும் எதுவும் சொல்லவும் போகல. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்துட போறேன். இது நீ தான் எப்படி புலம்பிக்கிட்டே இருக்க? உன் பிள்ளை அங்கே என்ன அழகா குடும்பம் நடத்துக்க தெரியுமா? நீ வளர்த்து விட்ட லட்சணம் எப்படின்னு உனக்கே தெரியும். யார் எது சொன்னாலும் எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு அவளுக்கு என்ன பிடிக்குதோ அதுதான் பண்ணுவா. அடுத்தவங்க ஏதாவது சொல்லுவாங்களா எடுப்பாங்களா ஒன்றும் அவ பார்க்க மாட்டா. ஒரு சுடு தண்ணி கூட அவளை வைக்க தெரியாது. நீயும் அவளை அடுப்புக்கிட்டே விட மாட்டே. ஏதோ பொத்தி பொத்தி உலகத்துல இல்லாத மக பிறந்த மாதிரி நீ அவளை வளர்த்துட்டு இருந்த. அவ இங்க வந்தப்ப எப்படி இருந்தான்னு எனக்கும் தெரியும். எல்லார்கிட்டையும் எடுத்தறிஞ்சு தான் பேசுவா. ஒரு நல்ல நாளைக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு நிப்பாளா? அங்க தெரியக்கூடிய ட்ரெஸ் இங்க கிழிஞ்சு போன ட்ரெஸ் தானே அவ போட்டுட்டு நிப்பா. அவன்கிட்ட கேட்டா அவளுக்கு பிடிச்சதாம்மா அவ பண்ணுவா. நாங்கெல்லாம் சொன்னவ கேட்க மாட்டா. இவ கெட்டி கொடுத்து போற இடத்துல எப்படி இருப்பாளா என்னமா ஏதோன்னு எங்க கிட்ட தானே நீ புலம்பிட்டு இருந்த. இப்ப கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உன் பொண்ணு என்ன அழகா அங்க குடும்பம் நடத்துக்கான்னு போய் பார்த்தாதான் தெரியும். காசு இருக்கோ பணம் இருக்கோ அது ரெண்டாவது விஷயம். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாசமா எவ்வளவு அழகா இருக்காங்க தெரியுமா? அழகா பட்டு சேலையெல்லாம் உடுத்தி தலை நிறைய பூ வச்சு என்ன மங்களகரமா இருக்கா என் பேத்தி. அவளை இதுக்கு முன்னாடி நான் இப்படி பார்த்ததே கிடையாது. அதான் அங்க போயிட்டெல்லாம் இனி அவங்க சொல்லது மாதிரிலாம் கேட்டுதானே ஆகணும். நம்ம வீட்டில் இருக்க வரைக்கும் அவளுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தா, இப்போ அவளுக்கு பிடிக்கலனாலும் மாமியாரும் மாமனாரும் சொல்றது தான் அவ கேட்கணும். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது சிந்து. நீ லட்சுமியை பத்தி தப்பா நினைக்காத. அவ எவ்வளவு நல்லவ தெரியுமா? உன் பிள்ளைய உன்னை விட அழகா அவ பார்த்துக்கிட்டு இருக்கா. என் பொண்ணு மாதிரி நான் ஜனனியை பார்த்துப்பேன்னு என்கிட்ட தான் சொன்னான். ஆமா பாத்துக்கணும், இல்லைன்னா சொத்து பத்தெல்லாம் கிடைக்காதுல்ல. காசு பணத்துக்காண்டி தானே இப்படியெல்லாம் பண்ணுகாவ. ஏன் சிந்து இப்படி இருக்க? உனக்கு எவ்வளவு சொன்னாலும் மண்டையிலே ஏறாதோ? உனக்கு சொத்து பணம் இது எதுவுமே அவங்க ஆசைப்படலை. நாங்கள் நேற்று பொங்க படிக்க நாளை ஜாமான் வாங்கிட்டு போய் கொடுத்ததுக்கே எதுக்குத்தே இதெல்லாம் கொண்டு வரீங்க? நான்லாம் இது எதிர்பார்த்தா நான் வந்து ஜனனி எங்க கூட சேர்த்துக்கிட்டேன்னு அவ கேட்கா. அது மட்டும் கிடையாது, அவளுக்கு புடவை ட்ரெஸ்ஸுன்னு பிடிச்சது எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்கா. அந்த பையன் ராமு நீங்களே தேடினாலும் அந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை உங்களுக்கு கிடைக்காது. ஜனனி எப்படி பார்த்துக்கான் தெரியுமா? அதானே பார்த்தேன், அங்கேருந்து வந்ததுல இருந்து அவங்க புராணத்தை இன்னும் பாடவே இல்லையே அப்படின்னு. இடி என் வாயை கலராத பத்துக்க, நீ தானே இப்ப ஆரம்பிச்சுட்ட. நீ தானடி என்கிட்ட கேட்ட அங்க போனது என்னாச்சு ஏதாச்சு அப்படின்ட்டு. அதனால தானே நான் சொல்ல ஆரம்பிச்சேன். உன்கிட்ட இனிமே அங்குள்ள பாடு ஒண்ணுமே சொல்ல மாட்டேனே. சொல்லாத சொல்லாத, எனக்கும் கேட்கறதுக்கு விருப்பம் இல்லை. அட பைத்தியக்காரி, கேட்டதுக்காண்டி தானே நான் சொன்னேன். இப்போ யாரு ஃபோன் பண்ணுக்கா? அட ராணிலாம் ஃபோன் அடிக்கா? ம், அங்குள்ள புராணத்தை சொல்லதுக்கு அடுத்து ஒருத்தி ஃபோன் பண்ணுக்கா. ராணி, ஆ சொல்லுமா, பொங்கல் எல்லாம் விட்டாச்சா? ஆமாம்மா, நான் பொங்கல் எல்லாம் விட்டாச்சு. நீங்க விட்டாச்சா?
ஆமா மக்களே, இப்போ தான் பொங்கல் எல்லாம் விட்டு சாமி கிட்ட வச்சு சாமி கும்பிட்டுட்டு ஒரு டீயும் போட்டு நானும் அக்காளும் குடிச்சிட்டு இருக்கோம். அப்படியாம்மா? நானும் இன்னும் இப்போ தான் பொங்கல் எல்லாம் விட்டுட்டு லட்சுமி வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். லட்சுமி வீட்டுக்கா? இப்போ எதுக்கு மக்களே காலையிலே? அவங்க பொங்கலுக்கு எதுவும் வீட்டில் கூப்பிட்டுருந்தாங்களோ? இல்லைம்மா, அது ஒரு விஷயம் பார்த்துக்க. நம்ம லட்சுமி இருக்கால, ஜனனிக்கு கழுத்துல மஞ்சள் கயிறே கிடக்கு. என் வீட்டுக்கு மருமகளா வரக்கூடியவளுக்கு ஒரு 5 பவுன்ல தாலி செயினா இல்லை ஒரு நெக்லஸை வாங்கி போடணும்னு நான் நினைச்சேன். அதனால ஜனனிக்கு நான் கழுத்துல செயின் எதுவும் இல்லை, ஒரு 5 பவுன்ல தாலி செயினை வாங்குவோமா அப்படின்னு கேட்டா. சரின்ட்டு நாங்கள் நேற்று போய் வாங்கிட்டு வந்தோம். அடடே, அப்படியா? ஆமாம்மா, இன்னைக்கு பொங்கல் நல்ல நாளாக இருக்கு. அதான் சரின்ட்டு அந்த தாலியை வந்து மஞ்சள் கயிற்றுலேருந்து செயினில் போட்டு விடுவோம் அப்படின்ட்டு என்னையும் மாதிரி சின்ன பொண்ணு அவங்க மாமியாரையும் கூப்பிட்டுருந்தா. இப்போ தான் போய் அவளுக்கு தாலியை பிரித்து கோத்து அவனும் கழுத்தில் கட்டி கொடுத்தான். ஆசீர்வாதம் பண்ணிட்டு நான் இப்போ தான் வீட்டுக்கு வந்து சேலையை மாற்றிட்டு உனக்கு ஃபோன் அடிக்கேன். அப்படியா மக்களே, கேட்கறதுக்கே என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆமாம்மா, ஜனனிக்கு நம்மளே பார்த்துருந்தாலும் இப்படி ஒரு மாப்பிள்ளை, மாமனார் மாமியார் குடும்பம்னு கிடைச்சிருக்காது. அவ அங்கே அவ்வளோ சந்தோஷமா இருக்கா. எனக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லட்சுமியை எனக்கு கல்யாணமாகி வந்ததுல இருந்தே எனக்கு அவளை நல்லா தெரியும். அவளும் இந்த ஜனனியை நல்லா பார்த்துப்பா. ஆமா, நானும் சிந்துட்டு அதை தான் சொல்லிட்டே இருக்கேன். அவ தான் அதை புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்க. விடுமா, அக்காவை அக்கா போக்கில் விட்டுரு. அவளுக்கு எப்போ தோணவோ அப்போ பேசட்டும். நம்ம ஒரு விஷயம் சொல்ல சொல்ல அவளுக்கு கூட கொஞ்சம் கோவம் வந்துட்டு தான் இருக்கும். உங்களே அவ ரொம்ப கேட்டா லட்சுமி, நீங்களும் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், அம்மையும் கூப்பிட்டுருக்க வேண்டியதானக்கா அப்படின்ட்டு. இன்னைக்கு பொங்கல் அப்படின்றதுனால தான் யாருக்கும் வர முடியல. அப்படி இல்லைன்னா உங்களை செல்வியை எல்லாரையும் கூப்பிட்டு தான் அவ பண்ணியிருப்பா. ஆமா மக்களே, இப்போ என்ன செய்யுதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. விசேஷம் நாள்ல காலையிலே வீட்டில் பொங்கல் விடவுமா, சமையல் வேலை பார்க்கவும் கோயிலுக்கு போவோமா இருந்து இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயானேன். அப்பாவா? அப்பா நான் டிவியில் ப்ரோக்ராம்லாம் உண்டுல பார்த்துட்டு இருக்கா. அப்பாவும் பேத்தியும். நான் நந்தினி வந்து கரும்பு தின்னுட்டு அண்ணா கிடக்கா. உனக்கு ஃபோன் அடிக்கணும்னு நினச்சேன், கொஞ்சம் வேலை பிஸியில் ஃபோன் அடிக்க முடியல. ஆமாம்மா, நானும் காலையிலே நினச்சேன். லட்சுமி அங்கே கூப்பிட்டதோடி அதில் போயிட்டு வந்தாச்சு. இனி உனக்கு ஃபோனை அடிச்சுட்டு கொஞ்சம் செல்வி வீடு வரைக்கும் போயிட்டு வரணும். சாப்பாடெல்லாம் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு போயிட்டு வரணும். இல்லைன்னா அவளை ஃபோன் அடிச்சு இங்கே வர சொல்லணும் பிள்ளைங்களை கூட்டிட்டு. ஆமாம், செல்வியும் கூப்பிடணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். சரி, அப்போ நீ உனக்கு வேலையா இருக்கலாம், நான் ஃபோனை வைக்கேன். செல்விக்கு கொஞ்சம் கூப்பிட்டு பேசேன். ஆ சரி, வைக்கட்டா? ஆ சரி ராணி. ஆ சரி, நேரம் கிடச்சா நாளைக்கு நான் வாரேன். ஆ சரி சரி, வச்சுட்டா? ஆ என்னம்மா? ஏம்மா ஒன்றும் இல்லைம்மா, சும்மா சொல்லுங்க. இடி என் வாயை கலராத பத்துக்க. நீ சொல்லு சொல்லுன்னு இது பண்ணிட்டு நானும் சொல்லுவேன். அதுக்கப்புறம் அவங்களெல்லாம் பிடிச்சி வச்சு ஏச வேண்டியது. ஆ காய்கறி எல்லாம் நறுக்கும், சாப்பாடு பண்ணணும்ல. சரி சரி, வாரேன் டீயை குடிச்சிட்டு.